கேட்கும்போது எவ்வளோ தெளிவாக கேட்குறவங்க எவ்வளோ தெளிவாக இருக்கணும், சொல்கிறவங்க அதை எவ்வளோ தெளிவாக சொல்லணுன்றது. நேற்று வந்து நான் ஆட்டோவில் குரோம்பேட்டிலேருந்து இங்கே தாம்பரத்துலேருந்து குரோம்பேட்டுக்கு வந்திருந்தேன். அப்போ ஷேர் ஆட்டோவில் எல்லோரும் ஏற்றிருந்தாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டாப்புக்கு ஏற்ற மாதிரி வந்து அது அமௌண்ட் இருக்கும். இப்போ ஒரு ஸ்டாப்பிங் பத்து ரூபா இருக்கும், இன்னொரு ஸ்டாப்பிங் பதினஞ்சு இருபது அந்த மாதிரி வந்து இருக்கும். இதில் என்ன ட்விஸ்ட்டுன்னா, தாம்பரத்துலேருந்து குரோம்பேட்டு போகிறதுக்குள்ளே சரவணா ஸ்டோர் வந்து தாம்பரத்துக்கு முன்னாடி, குரோம்பேட்டுக்கு முன்னாடி ஒரு சரவணா ஸ்டோர் இருக்குது. அப்புறம் குரோம்பேட்டுக்கு அப்புறம் ஒரு சரவணா ஸ்டோர் வந்து கடை இருக்குது. இப்போ ஒருத்தர் வந்து குரோ சரவணா ஸ்டோர் போனோம். நாங்கள் வந்து அந்த ஆட்டோவில் நான் உட்காந்துட்ருக்கேன், பார்த்து அது வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கிறேன். அது என்ன நடந்துச்சுன்னா, அவங்க சரவணா ஸ்டோர் போகணுன்னு சொன்னாங்க. எவ்வளோன்னு உடனே இருபது ரூபா. இருபது ரூபாயா சரவணா ஸ்டோருன்னு அவங்க ஏறலை ஆட்டோவில். அப்புறமா வந்து அவங்க போயிட்ட உடனே அந்த ஆட்டோ டிரைவர் என்ன சொன்னது வந்து, சரவணா ஸ்டோருன்னா முன்னாடி குரோம்பேட்டுக்கு முன்னாடி இருக்குது, அதுக்கு வந்து பத்து ரூபா தான், குரோம்பேட்டுக்கு அடுத்தது இருபது ரூபா. அவங்க எந்த சரவணா ஸ்டோர் கேட்டாங்கன்னு இவருக்கும் தெரியல. அவங்களுக்கு கேட்கும்போது ரெண்டு சரவணா ஸ்டோர் இருக்குது, இந்த சரவணா ஸ்டோருன்னு கேட்கல. நம்ம வந்து கேட்கும்போது சரியாக ச சரியான நம்ம போகிற இடத்த தான் கேட்குறோமா, அதே மாதிரி ஆட்டோக்காரன் நம்மளும் வந்து சரியான எந்த இடத்த வந்து கேட்குறோம், இதுவா அதுவான்னு வந்து தெளிவாக கேட்டிருக்கணும். இந்த மாதிரி நம்ம போது ஒரு தெளிவு இல்லாமல் சொல்லும் போதோ தெளிவு இல்லாமல் கேட்கும் போது இந்த மாதிரி Miscommunication வரும் வருது. இது கவனித்தேன் நான். ஸோ இதை ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து இந்த மாதிரி இல்லாமல் தெளிவாக சொல்லுவோன்னு சொல்லிட்டு.